Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சப்பாத்தி, இட்லி, தோசை, நான், ரொட்டி, ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ரொம்ப சுவையான kara chutney பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் kara chutney செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரெண்டு மூணு இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் ரெண்டு இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த சட்னிக்காகவே அவ்வளோ ருசியாக இருக்கும் இந்த சட்னி. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான kara chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ kara chutney செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு கடாயை சூடுபடுத்தி அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அஞ்சு பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஆறு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பூண்டு மிளகாவையும் வதக்கிக்கலாம். இப்போ இது பாதி அளவுக்கு வதங்கினது ரெண்டு வெங்காயம் சேர்த்துருக்கேன், பெரிய வெங்காயம். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் இதில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாங்க. தக்காளி பழம் பார்த்திங்கன்னா ஆறு தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். நல்ல பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக சேர்த்துக்குங்க. அப்போ தான் சட்னி வந்து சுவை கூடுதலாக கிடைக்கும் நமக்கு. இப்போ தக்காளியை சேர்த்து வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளியை நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷம் போல் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இது வதங்கினதுக்கப்புறம் சூடு முழுமையாக ஆறினதும் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவைக்கேற்ப கல்லுப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காம சட்னியை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்திருக்கேன் இந்த மாதிரி பக்குவத்துக்கு. இப்போ சட்னிக்கு தாளிப்பு கொடுக்கறதுக்கு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம், ரெண்டு வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், கருவேப்பிலை கொஞ்சமாக. இப்போ இது எல்லாம் பொரிஞ்சதும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்ச சட்னியை சேர்த்துக்கலாங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சட்னி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், சட்னி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு பக்குவமாக வந்திருக்கு. இந்த மாதிரி பக்குவம் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட இட்லியோட, தோசையோட, சப்பாத்தி, ரொட்டியோட, பூரி இது எல்லாத்துக்கும் பரிமாறுங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா தொக்கு பதத்துக்கு எடுத்திருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா சாதத்தில் கூட போட்டு சாப்பிட்லங்க, ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த சட்னி நல்லா சுருளை வதக்கி எடுத்ததுனால எண்ணெய் பிரிஞ்சு வர பக்குவத்துக்கு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இந்த மாதிரி பக்குவம் ஈரப்பதெல்லாம் இல்லாமல் வச்சுக்கிட்டிங்கன்னா ரெண்டு மூணு நாள் கூட ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். அந்த சட்னி சீக்கிரம் கெட்டும் போகாது, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவு கூட இந்த சட்னி ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.